ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே அன்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. ஏன் வெண்பா பாப்பா இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்தீங்க அப்படின்னு இன்றைக்கி ப்ரோமோ பார்க்குறப்ப தோணிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ ரஞ்சிதா செம ஹாப்பி, அவங்க நினச்சபடியே எல்லா காயையும் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்ற சந்தோஷத்தில் தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என் நிச்சய ஏற்பாடுகள் அவங்க பாட்டி அவங்க அம்மா தலைமையில் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இது எதுவுமே வெண்பா பாப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன இது, இந்த நிச்சயம் நடந்துருச்சுன்னா டாடாவை ரஞ்சிதா கல்யாணம் பண்ணிப்பாங்க, இவங்க அம்மாவாக வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு பழைய மம்மி தான் வேணும், இது நடக்கக்கூடாது அப்படின்ற நிலையில் நம்ம வெண்பா பாப்பா கொஞ்சம் ஸ்மார்ட் தான். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல, அது அவங்க உயிருக்கே ஆபத்தாக ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் ஒரு சைடு பார்த்தோம்னா இன்னொரு சைடு நம்ம ஹீரோயின் ரொம்ப சோகமாக ஃபீலிங்கில் கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு சைடு வெண்பா பாப்பாவாலையும் இன்னொரு சைடு தன்னன்ட்ட வந்து கொடுத்துருக்க விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கே வந்து விஜய்க்கு வந்து இந்த நிச்சயத்தில் பெரிய உடன்பாடு இல்லைனாலும் சில பல கோவங்கள், அதுக்காகவே அவர் வந்து அமைதியாக இருக்கார். இந்த நிலையில் சடனாக ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இதுதான் கரெக்டான டைம், நம்ம போய் எங்கேயாவது ஒளிஞ்சிப்போம், நம்ம காணணுன்னு டாடா நம்மளை தேட ஆரம்பிச்சிருவார், அதனால இந்த நிச்சயம் நடக்காமல் போயிடும் அப்படின்னு ஸ்மார்ட்டாக யோசிக்கிறேன்னு பாப்பா என்ன பண்ணாங்கன்னா ரூம்குள்ளே போயிட்டு மேலே கபோர்டில் தன்னை உள்ளே உட்காந்து சாத்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே மூச்சு ப்ராப்ளம் இருக்குது. இந்த நிலையில் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அவங்களால மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. எங்கடா நம்ம பொண்ணை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தொலைவுறாரு, ரொம்ப பதட்டமாகறாரு. ஐயோ என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஆல்ரெடி விருப்பம் இல்லைன்றது அவருக்கு வேற தெரியும். ஸோ இப்போ எங்கன்றத ஒரு பதட்டம் அவருக்கு அதிகமாகுது. இன்னொரு சைடு வெண்பா பாப்பா எடுத்த முடிவுக்கு டாடா என்னால் முடியல அப்படின்ற நிலையில் அவங்க வேற இருக்காங்க. ஸோ எப்படியாவது காப்பாற்றிருங்க விஜய் அப்படின்றதாங்க நமக்கு பார்க்குறப்ப தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.